இன்பத் தமிழுக்கு வணக்கம். தமிழன் என்று சொல்லுவது பெருமை என்று சொல்லு. தமிழாலே வெல்லுவது உறுதி என்று சொல்லு. நாளும் படி, பைந்தமிழைப் படி, ஏட்டை அறிந்து படி, நாலும் அறியும் படி, எட்டுத்திக்கும் கேட்கும் படி, வாழ்வு உயரும் படி, வானம் பொழியும் படி, வாழ்க்கை செழிக்கும் படி, வீரம் விரியும் படி, கடலின் ஆழம் அறியும் படி, ஞானம் பெருகும் படி, உழவு போற்றும் படி, உறவு ஓங்கும் படி, தேடித் தேடி தமிழைப் படி, படி படி பண்பை படி, நல்ல நட்பு அறியும் படி, நலமாய் வாழும் நன்றாய் படி, மூத்தோர் சொற்படி, சான்றோர் சொன்னபடி. தமிழ் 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 நீந்தி வரும் வெள்ளமதாய் தேடி வந்தே தமிழ் படிக்க. தமிழே தமிழே உனக்காக என் இதயமது தினம் துடிக்க. சிந்தனைகள் சிறையுடைத்தே சிகரம் தொட. செந்தமிழாய் சிவந்து போன செந்தமிழை சந்தங்கொண்டு பாடாமல் செத்தொழிந்து போவாயோ தமிழா. சிந்தனைகள் சிறையுடைத்தே சிகரம் தொட. செந்தனலாய் சிவந்து போன தேன்தமிழை சந்தங்கொண்டு பாடாமல் செத்தொழிந்து போவாயோ தமிழா. தேரெடுத்து வாளெடுத்து வள்ளல் என வாழ்ந்த தமிழ் வீழ்ந்து போக நீயும் துணை போவாயோ. தூர்ந்து சென்றால் துடிப்பிழந்து வாழ்வாயோ. தேரெடுத்து வாளெடுத்து வள்ளல் என வாழ்ந்த தமிழ் வீழ்ந்து போக நீயும் துணை போவாயோ. தூர்ந்து சென்றால் துடிப்பிழந்து வாழ்வாயோ. உலகளந்த உந்தனது பழந்தமிழை பாராமல் போவாயோ. பாரினிலே நீ வாழாமல் அழிந்து கொண்டே போவாயோ. உன் மொழி மீது துருப்பிடித்தால் நாளை உந்தன் இனமல்லோ பழி சுமக்கும். உன் மொழி மீது துருப்பிடித்தால் நாளை உந்தன் இனமல்லோ பழி சுமக்கும். நெற்றி திலகமிட்டு நிமிர்ந்த நடை நடந்தே நீண்ட நிலம் ஆண்டவனை அடிமை வலை விரித்து அடக்கி வைத்து விட்டான் அன்று தமிழைக் கண்டு அஞ்சி நடுங்கியவன். நெற்றி திலகமிட்டு நிமிர்ந்த நடை நடந்தே நீண்ட நிலம் ஆண்டவனை அடிமை வலை விரித்து அடக்கி வைத்து விட்டான் தமிழைக் கண்டு அஞ்சி நடுங்கியவன். ஆசை அதிகம் கொண்ட அசிங்க பிறவி சிலர் பெற்ற தமிழை விற்று பிழைத்தே வாழ்ந்து செல்ல தாய்த்தமிழோ தலைகுனிந்து தினம் துடிக்கிறதே. மறத்தமிழா தலைகுனிந்து நீயும் வாழ்வதேனோ? ஆசை அதிகம் கொண்ட அசிங்க பிறவி சிலர் பெற்ற தமிழை விற்று பிழைத்தே வாழ்ந்து செல்ல தாய்த்தமிழோ தலைகுனிந்து தினம் துடிக்கிறதே. மறத்தமிழா தலைகுனிந்து நீயும் வாழுவதேனோ?
வீழாத இனமென்றும் போராடும் குணமென்றும் வரலாறு போற்றிப் பாட, எடுபட்டுப் போன சில எட்டப்பன் கூட்டத்தால் எட்டாகத் தமிழினமே உடைந்து போக எப்படி நீ ஓரினமாய் வாழ்வது சொல்? வீழாத இனமென்றும் போராடும் குணமென்றும் வரலாறு போற்றிப் பாட, எட்டுபட்டுப் போன சில எட்டப்பன் கூட்டத்தால் எட்டாகத் தமிழினமே உடைந்து போக எப்படி நீ ஓரினமாய் வாழ்வது சொல்? வேரறுந்தால் விருட்சமேது? வான் அழிந்தால் மழையேது? வரப்பு இல்லாத வயலேது? மொழி அழிந்தால் இனமேது? வேர் அறுந்தால் விருட்சமேது? வான் அழிந்தால் மழை ஏது? வரப்பு இல்லாத வயலேது? மொழி அழிந்தால் இனமேது? இனித்திடும் மொழி பேச உனக்கேன் கசப்பு? சுவைத்திடும் தமிழ் சொல்ல சுமையா உனக்கு? உலகத்தின் முதல் மொழி தமிழை வணங்கு, வாழ்க்கைக்கு வழி சொல்லும் தமிழே சிறப்பு. இனித்திடும் மொழி பேச உனக்கேன் கசப்பு? சுவைத்திடும் மொழி சொல்ல சுமையா உனக்கு? உலகத்தின் முதல் மொழி தமிழை வணங்கு, வாழ்க்கைக்கு வழி சொல்லும் தமிழே சிறப்பு. நன்றி.